Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவராத்திரி பூஜை எப்படி செய்வது, கொலு வைக்காதவர்கள் வழிபட எளிய முறைகள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருடமும் இந்த நவராத்திரி புரட்டாசி மாத அமாவாசைக்கு அடுத்த நாள் ஆரம்பிக்கும். சக்தியை நோக்கி அனுஷ்டிக்கும் விரதங்களில் மிகவும் முக்கியமானது இந்த நவராத்திரி விரதம். தனம், தானியம், நிலையான இன்பம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஸ்வர்க்கம், மோட்சம் என ஒரு மனிதனுக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அனைத்தையும் தரக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த விரதம் தான் இந்த நவராத்திரி விரதம். இந்த நவராத்திரி பூஜையை வந்து சிலர் கொலு வச்சு மிக பிரம்மாண்டமாக செய்வாங்க. சிலர் வந்து கொலு வைக்காம எப்படி செய்யறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கொலு வைக்காமலேயே நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த நவராத்திரி விழாவை வந்து கொண்டாட முடியும், பூஜைகள் செய்ய முடியும். அந்த முறைகளையும் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நவராத்திரி அப்படின்றதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அனைவரும் ஒன்றே, அனைத்தும் இறை சக்தியின் வடிவமே அப்படின்றத உணர்த்துவது தான். முப்பெரும் தேவியரான துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய மூன்று இறை சக்திகளும் ஒன்று சேர்ந்து மகிஷாசுர மர்த்தினியாக அவதாரம் எடுத்து மகிஷன் எனும் அரக்கனை அழிப்பதையே இந்த நவராத்திரி வரலாறு அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நவராத்திரி வழிபாட்டை மூன்று வகையாக பிரிக்கலாம். முதல் மூன்று நாட்கள் துர்க்கையான பார்வதியை வழிபடுவதும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மியை வழிபடுவதும், இறுதி மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியை வழிபட்டு பத்தாவது நாள் விஜயதசமி என்று சாமுண்டீஸ்வரியாக இந்த மூன்று சக்திகளும் ஒன்று சேர்ந்த சக்தியாக நம்ம வந்து வழிபட வேண்டும். முதல் மூன்று நாட்கள் துர்க்கையை வழிபடும் பொழுது நம் மனதில் உள்ள தீய எண்ணங்கள் வேரோடு அழிந்து மன உறுதி கிடைக்கும். லக்ஷ்மியை வணங்கும் பொழுது பொன் பொருள், நல்ல ஒழுக்கம், உயர்ந்த பண்பாடுகள், கருணை, மனித நேயம், நல்ல சிந்தனைகள் கிடைக்கும். சரஸ்வதியை வழிபடும் பொழுது ஞானம், உயர்ந்த கல்வி, கலைகளில் தேர்ச்சி வந்து கிடைக்கும். இந்த மூன்று சக்திகளையும் ஒன்றிணைக்கக்கூடிய இந்த நவராத்திரி விழா இந்த வருடம் எப்படி எப்போ வருது அப்படின்றத பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை முதல் நாள் இந்த நவராத்திரி வந்து ஆரம்பிக்குது. முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து துர்காஷ்டமியாக நம்ம வந்து அதை கொண்டாடுவோம். அடுத்ததாக ஒன்றாம் தேதி புதன்கிழமை ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபரில் புதன்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருகின்றது. இரண்டாம் தேதி அக்டோபர் அன்னைக்கு பத்தாவது நாளான அந்த விஜயதசமியாக நம்ம வந்து மூன்று தேவியரையும் கொண்டாடக்கூடிய நாள் வந்து வருகின்றது. அன்றோடு இந்த நவராத்திரி அப்படின்ற விழா வந்து முடிவடைகின்றது. இந்த நவராத்திரி விழாவை பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் பொம்மைகள், கடவுள் சிலைகள், உருவங்கள் வச்சு அவங்க வந்து கொலு வச்சு வழிபடுவாங்க. இன்னும் சிலர் வந்து கொலு வந்து வைக்க மாட்டாங்க, அவங்க வீட்டில் அந்த பழக்கம் இருக்காது. அவங்க வந்து எந்த மாதிரிலாம் நம்ம வந்து அந்த சக்தியை முப்பெரும் தேவியரை வழிபட வேண்டும் அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். கொலு நீங்கள் வைக்கிறீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மூன்று படிகளில் இருந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். நம்ம இன்னொரு பதிவு வந்து வெளி விரிவாக இதற்காக போடுவோம். எத்தனை படிகள் வைக்கணும், எந்த படியில் எந்த சிலைகளை வைக்க வேண்டும், அதற்கு ஒன் அதற்கென்று ஒரு தனி இது வந்து இருக்குது. எல்லா இடத்துலையும் எல்லா சிலையும் தெய்வங்களையும் எல்லாரையும் ஒன்றா வைக்க முடியாது. எந்தெந்த இடத்துல எந்தெந்த சிலைகளை வைக்க வேண்டும் அப்படின்றத பற்றி இன்னொரு பதிவு போடுறோம். பொதுவாக மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, அதிகபட்சமாக பதினோரு படிகள் வரைக்கும் வைக்கலாம். பதினோரு படிகள் யாரும் அவ்வளோவா வைக்க மாட்டாங்க. ஒன்பது படியோடு நீங்கள் வந்து வைத்து வழிபடுவது சிறப்பு. இப்போ வந்து இப்போ படிகள்லாம் நாங்கள் வந்து வைக்கலை, கொலுலாம் வைக்கலை, எங்கள் வீட்டில் அது பழக்கமே கிடையாது. நாங்கள் எப்படி வழிபடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக உங்கள் வீட்டில் அந்த அம்பாளுடைய விக்கிரகமோ அல்லது படமோ எது இருக்கோ அதை வந்து ஒரு மனைப்பலகையில் நீங்கள் வச்சு இந்த ஒன்பது நாட்களும் அதை வந்து நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யலாம். பூஜைகள் செய்யலாம், தினமும் வந்து அபிஷேகங்கள் செய்யலாம், ஆராதனைகள் செய்யலாம். நெய்வேத்தியம் என்ன உங்களால் செஞ்சு வைக்க முடியுமோ அதை செஞ்சு அந்த அம்பாளை நல்லா அலங்காரம் செஞ்சு நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். இது ஒரு முறை. அடுத்ததாக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலசம் வைத்து வழிபடுவது. நிறைய பேர் வந்து தண்ணீரால் கலசம் வந்து வைப்பாங்க. நிறைய பேர் அரிசி நெல்மணிகள் போட்டு கலசம் வந்து வைப்பாங்க. உங்களுக்கு வந்து எது சௌகரியமோ அந்த கலசத்திற்குள்ளே நீங்கள் வந்து தேங்காய் வச்சு நீங்கள் வந்து வழிபடலாம். அதையே அம்பாளாக அந்த கலசத்தை பாவித்து ஒன்பது நாளும் நீங்கள் வந்து வீட்டில் பூஜைகள் செய்து நெய்வேத்தியம் அதே மாதிரி வச்சு ரெண்டு வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து வழிபடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முறை என்ன அப்படின்னா, அகண்ட தீபம் ஏற்றி வழிபடுவது. அகண்ட தீபம் அப்படின்றது எப்பொழுதுமே வீட்டில் எரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு தீபம். அதைத்தான் வந்து இந்த ஒன்பது நாளும் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஒரு பெரிய அகல் விளக்கை வந்து வாங்கிக்கிறங்க. மண் விளக்கு ரொம்பவே சிறப்பு. அந்த அகல் விளக்கில் நீங்கள் இதற்காகவே தனியாக வச்சுக்கிறோங்க. வருடம் வருடம் அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி நல்ல பெரிய திரியாக இப்போல்லாம் கிடைக்கிது, அதை வாங்கி போட்டு ஒரு தாம்பாளத்தில் பச்சரிசியோ நெல்லையோ பரப்பி அல்லது வாழை இலையை வச்சு நீங்கள் வந்து வச்சு பூஜை அறையிலேயே நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபடலாம். தினம்தோறும் அதுக்கு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வைக்கலாம். பால் பழங்கள் வந்து வச்சு வழிபடலாம். நம்ம வந்து மனது தான் காரணம். நம்ம இந்த சக்தி மூன்று சக்திகளையும் வணங்கக்கூடிய அற்புதமான இந்த நவராத்திரி அன்னைக்கு உங்கள் வீட்டில் இந்த ஒளியின் வடிவிலேயே அந்த முப்பெரும் தேவியரையும் நீங்கள் வந்து அந்த ஆவாகனம் பண்ணி நீங்கள் அவங்கள தரிசனம் பண்ணி நீங்கள் வந்து பூஜைகள் செஞ்சாலே போதும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த பராசக்தியும் மகாலட்சுமியும் சரஸ்வதி தேவியும் எழுந்தருளி உங்களுக்கு ஆசியை வழங்குவார்கள். அந்த அகண்ட தீபம் வந்து திரி வந்து முடிய போகுது அப்படின்னா இன்னொரு திரியை பக்கத்திலே போட்டு இதிலேருந்து அதில் வந்து அந்த விளக்கை வந்து ஏற்றிட்டு அந்த பழைய திரியை எடுத்துருங்க. நைட்டு வந்து நல்லா ஃபுல்லாக ஊற்றிட்டு சின்ன அந்த தீபத்தை வந்து எரிய விடுங்க. ரொம்ப அப்படியே பக பகன்லாம் எரிய விடக்கூடாது.
கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் வழிபடும் போது அந்த முப்பெரும் தேவியரின் சக்தி, அந்த அனுக்கிரகம், அருள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு சுபகாரியங்கள் நடக்கும், முன்னேற்றம் வந்து கிடைக்கும். இதெல்லாம் செய்கிறவங்க ஒரு ஏதாவது தாம்பூலம் கண்டிப்பாக கொடுக்கணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் வச்சு பூ வச்சு கொடுத்தாலே போதும். முடிஞ்சவங்க ஜாக்கெட்டு, அது கூட வளையலோ ஏதோ உங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணி கொடுங்க. டெய்லி ஒரு ஒருவருக்காவது இதை வந்து செய்யுங்க. பூஜை முடிஞ்சதும் முடிஞ்சவங்க மூன்று பேர் அஞ்சு பேர் இந்த மாதிரி கொடுக்கலாம். ஏதாவது நைவேத்தியம் பண்ணி நீங்கள் வைங்க, உங்களுடைய இஷ்டம்தான். இந்த ஒன்பது நாளும் ஒரு சின்ன வழிபாடாவது தீப வழிபாடாவது அந்த முப்பெரும் தேவியருக்கும் நடக்கணும் அப்படின்றது தான் இதில் வந்து முக்கியமே தவிர எப்படி நம்ம பிரம்மாண்டமாக செய்யணுமோ அப்படின்ற அந்த பயம் உங்களுக்கு தேவை கிடையாது. இந்த முறையில் நீங்கள் இந்த வருடம் இந்த பராசக்தியையும் மகாலட்சுமியையும் சரஸ்வதி தேவியும் வழிபடுங்கள். நிச்சயம் நீங்கள் என்ன வரங்கள் வேண்டுகிறீர்களோ அதையும் கொடுப்பார்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான மகிழ்ச்சி, சந்தோஷம், நீங்கள் வேண்டாத வரங்களையும் வாரி வழங்குவார்கள் முப்பெரும் தேவியரும். இது மாதிரி பல பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவை பார்க்கலாம். Thank you.